வள்ளல் பெருமானது கருத்துக்களில் சில சுவையான ஆனால் இன்றியமையாத உதிரியான சில செய்திகள் பலரும் அறிந்து கொள்ள வேண்டியன என்று நான் கருதுவது. அதில் ஒன்று, தியானம் செய்ய வேண்டுமானால் ஏதாவது ஒரு உருவத்தை தியானிக்க வேண்டும். படிப்படியா சொல்றார். நிஷ்கலங்கமாய் இருக்கப்படாது, உருவமாக இருக்க வேண்டும், அருவமாக தியானிக்கப்படாது. என தியானம் கூடுகிற பொழுது ஏதேனும் ஒரு பொருளை நினைத்துத்தான் ஆரம்பத்திலே மன ஒருமைப்பாடு கருதி இருத்தல் வேண்டும். அதுக்கு பின்னாலே தான் அந்த உருவமானது அருவமாகும் என்ற கருத்துப்பட அருவமாக தியானிக்கப்படாது, முடியாது, வெற்றிடத்தை முடியாது. பின் உருவமாய் இருந்து கரைந்து அருவமாகும். துவைதமாக இருந்தால் அத்வைதமா தானே ஆகும். இது ஒரு கருத்து. இரண்டாவது, கிழக்கு திக்கையை நோக்கி தியானம் செய்வது போக சக்தியை பெறுவதற்கு வழிவகுக்கும். எந்தெந்த திசையிலே இருந்து தியானித்தல் வேண்டும், என்ன பலன் கிடைக்கும். கிழக்கு திக்கை நோக்கி தியானித்தால் யோக சித்தி பெறுதல் கூடும். தெற்கு திசையை நோக்கி தியானித்தால் சாகா கலை, நித்திய தேகத்தையும் ஞான சித்தியும் பெறுதல் கூடும். வடக்கு திசையை நோக்கி தியானித்தால் சித்திகள் சித்த சுத்தி செய்வதற்கு பயன்படும். வடக்கு கால்புறம், தெற்கு தலைப்பாகம். இதனால் தான் தெற்கு ஞானத்தில் சிறந்தது, வடக்கு அஞ்ஞானத்தில் அழுத்தியது. இது அவருடைய கருத்து, அரசியலாக்க தேவையில்லை. இதனால் தான் தெற்கு ஞானத்தில் சிறந்தது, வடக்கு அஞ்ஞானத்தில் அழுந்தியது. சி என்பதன் பொருள், அடுத்த கருத்து. சி என்பதன் பொருள் அனாதியாய் மலம் இல்லாதது. வா என்பதற்கு பொருள் சர்வ வல்லமை உடையது. சிவா என்பதற்கு அனாதியாய் மலம் இல்லாதது, சர்வ வல்லமை உடையது. அனாதி என்ன ஆரம்பத்திலே இருந்து, எந்த விதமான மலமும் இல்லாமல் தூய்மையாக இருத்தல். சிவம் என்பதற்கு பொருள் இதிலே சிகரம் சத்து, வகரம் சித்து, மகரம் ஆனந்தம். ஆகவே சிவம் என்பது அதற்கு பொருள் சத்து சித்து ஆனந்தம் என்பது அவர் தருகிறார், விளக்கம் தருகிறார். அதற்கு பிறகு ஓம் என்னும் எழுத்து பிரணவம் என்று சொல்லப்படும். படைத்து அழித்து அழிக்க வல்ல, அழித்து பாதுகாத்து அழிக்க வல்ல தலைவன் என்பதே அந்த ஓங்காரத்தின் பொருள். இவர் கருத்துப்படி இந்த மூன்று தெய்வங்கள் கிடையாது. படைப்பவன் ஒருவன், காப்பவன் ஒருவன், அழிப்பவன் ஒருவன் என்று மூன்று தெய்வங்கள் என்று சொல்லுகின்ற அந்த மரபு பிற்காலத்திலே வந்தது. அதை படைப்பவனாலே காக்க முடியும், காப்பவனாலே அழிக்கவும் முடியும். ஒரு நான் ஒரு நான் ஒரு கட்டுரை எழுதுறேன்னா அது படைத்தல், அதை நான் போற்றி பாதுகாக்கிறேன் என்கின்ற போது நான் படைக்கும் போது பிரம்மாவாகவும் காக்கின்ற போது நாராயணனாகவும் ஆகின்றேன். அதை காட்டிலும் உயர்ந்த ஒரு நிலையை அடைகிற போது தூக்கி எறிந்து விடுகிறேன். அப்பொழுது நான் அழிப்பவனாகிய ருத்ரன் ஆகிறேன். ஆகவே ஒருவனாலேயே எல்லாம் ஏற்க முடியும் என்ற நிலைமையை தான் சொல்லுகின்றார் என்ற கருத்துப்பட நான் சொல்கிறார் நினைக்கிறேன். பக்தி என்பது மன நெகிழ்ச்சி, மன உருக்கம். பக்திக்கு ஒரு அருமையான விளக்கம் விளக்கம் தருகிறார். மன நெகிழ்ச்சி, மன உருக்கம். அன்பு என்பது ஆன்ம நெகிழ்ச்சி, ஆன்ம உருக்கம். எல்லா உயிரினத்தும் கடவுள் வியாபித்து இருப்பதை அறிதலே ஈஸ்வர பக்தி ஆகும். அந்த கரண சுத்தியில் பிரயோஜனம் பக்தியை விளைவிப்பது. ஆக பக்தி வரணும் அப்படின்னா நாம் முன்னே பார்த்தது போல அந்த கரணங்களை சுத்தம் செய்தல் வேண்டும் என்ற கருத்துப்படை அவர் அவர் விளக்குகிறார். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு செய்தி, நம்மை நஷ்டம் செய்வன நான்கு. அடுத்து பார்ப்போம்.